ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சித்தார்த்தும் ராணியும் அந்த பூசாரியை பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம பாக்கோட ரகசியம் வந்து அங்கே இருக்கிற ரகசிய ரூமில் இருக்கிற ஏட்டில் இருக்கு. அந்த ஏட்டை வந்து பூசாரி படித்து பார்க்குறாங்க. பாக்கு எப்படி வந்தாங்க, பசுபதிக்கு என்னாச்சு, எல்லாத்தையுமே படித்து பார்த்துட்டு உடனே ராணியோட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் அடித்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. வந்திருக்கிறது பாக்குமா, உன் குழந்தையும் இல்லாமல் பண்ண போது அப்படின்னு பார்த்தா நம்ம பாக்கே ஃபோன் பேசிட்டு வந்து பூசாரி முன்னாடி நிற்கிறாங்க. நீயா அப்படின்னு போது, இவ்வளோ நேரமா ராணின்னு நினைச்சு என்னை பற்றி என்கிட்ட பேசினா பாரு, அது நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரகசியம் தெரிஞ்ச உடனே நான் எப்படி விட்டு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கு அந்த இடத்துல வந்து பூசாரி கதையை முடிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம பூசாரி கதையை முடிச்சிட்றாங்க. ஸோ ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சதும் நம்ம ராணி சித்தார்த் வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா பூசாரி இல்லாமல் போயிட்டாங்க. இதை பார்த்து பார்க்க தமன்னா நம்ம மனோ மூணு பேருமே வந்து செம்மையாக அந்த இடத்துல ஹாப்பி ஆகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பாக்கு வந்து தனியாக தமன்னா கிட்ட சொல்றாங்க, இன்னைக்கு மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுது. அந்த சித்தார்த் ராணி கதையை இனி யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஒரு வேலையை தான் பார்க்க போறோம் அப்படின்னுட்டு நிரா பாக்கு வீட்டுக்கு வந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்து உடனே அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மல்லிகா வந்து என்ன ஆச்சு அப்படின்னு போது, இவ்வளோ நாளா உங்க மாமா என்னவோ பழியெல்லாம் போட்டு வந்தாரு, எனக்கு அவசரமா 30,000 ரூபா பணம் தேவைப்பட்டுச்சு, அதை அவர்கிட்ட கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா என்னோட தெரிஞ்ச ஃப்ரெண்ட் கிட்ட வாங்கி எடுத்தேன். ஆனா இப்போ அவரோட பணத்தை காணுமா, அதை நான் திருடிட்டேன்னு என் மேல திருட்டு பழி போட்டுட்டாரு மல்லிகா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. இதை கேட்ட மல்லிகா டென்ஷன் ஆகி, என்னது இவ்வளவு பெரிய பழிய போட்டிருக்காரா, விட மாட்டேங்க, இதுக்கப்புறமா நான் அமைதியா இருக்க மாட்டேன் அப்படின்னுட்டு அங்க இருந்து ரொம்ப கோவமா வராங்க. இதை பார்த்து பார்க்க, ஆஹா நாம போட்ட திட்டம் நல்லா ஒர்க் அவுட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாடியே வராங்க. பாட்டியோட தோல்ல சாஞ்சு அழுதுட்டு இருக்காங்க மல்லிகா. என்ன ஆச்சுமா அப்படின்னு போது, பாட்டி என்னவோ பழி இல்ல மாமா போட்டு வந்தாரு, இன்னைக்கு என் புருஷன் மேல திருட்டு பழி போட்டிருக்காரு அப்படின்னதும் கிருஷ்ணமணி ஒட்டுமொத்த பேரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்ன ஆச்சுடி அப்படின்னு போது, ஆமா மாமா என் புருஷன் மேல திருட்டு பழி போட்டிருக்காரு அப்படின்னதும் கிருஷ்ணமணி அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா சொல்ற, சித்தார்த் இப்படி எல்லாம் நடந்துக்க கூடிய ஆளே இல்லம்மா, அந்த இச்சாதாரியால காட்டுக்கு போய் வந்ததுல இருந்தே ஒரு மார்க்கமா நடந்துக்கிறான், அது ஏன் நடந்துக்கிறான், எதுக்கு நடந்துக்கிறான், ஒன்னும் புரியல அப்படின்னும் போது சித்தார்த்த ராணி வந்துடுறாங்க. இன்னைக்கு வரட்டும்ப்பா, அவங்கள நாக்க பிடிக்கிற மாதிரி நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேள்வி கேட்கிற அப்படின்னுட்டு தாத்தா செம்ம கோமா, டே சித்தார்த் எதுக்கு ஆடா இப்படி வீண் பழி போட்டுட்டு இருக்க பாக்கு மேல அப்படின்னதோ, ஐயோ அது பசுபதி அப்படின்னதோ, அது பசுபதியே கிடையாது தாத்தா, அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா சரி பண்ற அப்படின்னது போதும் மாமா போதும் நிறுத்துங்க. உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, என் புருஷனுக்கு பொய் சொல்லவே வராது. ஏமா சொல்லுமா, பொய் சொல்லுவாரா அப்படின்னதும் கிருஷ்ணவடியும் அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்கக்கா, உனக்காக தான் இத்தனை நாளா பொறுத்துட்டு போனேன். இதுக்கப்புறமும் என்னால பொறுக்க முடியாது. என் புருஷன் மேல இன்னொரு வாட்டியா அந்த இந்த பழி போட்டாரு அவ்வளவுதான் அப்படின்னது. ஏய் மல்லிகா, ஏன் இப்படி பேசுற? இங்க பாருக்கா, என் புருஷன் எனக்காக உயிரையே கொடுப்பாரு, ஆனா மாமா அப்படியா அப்படின்னு கேட்டதும் சித்தார்த் ராணி ஃபீல் பண்றாங்க. இந்த பக்கம் தாமரை, ஏ மல்லிகா என்ன பேசிட்டு இருக்க? உன் கல்யாணத்தை நடத்தி வச்சதே சித்தார்த்தா அப்படின்னு தாமரை சொன்னதும் அந்த ஒரு நன்றி கடனுக்காக தான் நான் அமைதியா இருந்துட்டு இருக்கேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னதும் சரி போதும்ப்பா நிறுத்துங்க, மல்லிகாவோட தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்காகத்தானே நாம இங்க வந்தோம், அதான் நல்லபடியா எல்லாம் முடிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறமும் நாம இந்த வீட்டுல இருக்க வேணாம், வாங்க போகலாம் அப்படின்னு தாத்தா சொன்னதும் உடனே பாக்க யோசிக்கிறாங்க. ஐயோ ராணி இருந்தா தானே ராணி கதையை முடிக்கலாம் அப்படின்னுட்டு, ஐயோ அதெல்லாம் வேணாம், நானும் மல்லிகாவும் வேணும்னா போறேன் தாத்தா அப்படின்னதும் நாம எதுக்கு போகணும் அப்படின்னுட்டு நிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கிருஷ்ணவணியா, இங்க பாருங்கம்மா அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, ஏண்டி மல்லிகா இப்படி பேசிக்கிற? இங்க பாருங்க மாப்பிள்ள மாப்பிள்ள அப்படி எல்லாம் இல்லை, இனிமேல் தேவையில்லாத பழி போடாதீங்க அப்படின்னதும் சித்தார்த்துக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. இங்க பாருப்பா, சித்தார்த்துக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு தாத்தா பாக்கு கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. ஐயோ போய் வேலையை பாடுறான்னு பாத்துருவேன், ஏன் தாத்தா இப்படி பெரிய வார்த்தை பேசுறீங்க அப்படின்னு பாக்க வந்து சமாளிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பாத்தீங்களா, இதான் கிராமத்து பசங்க. ஏப்பா சித்தார்த் இனியாச்சும் பசுபதி மேல சந்தேகப்படாத அப்படின்னதும் நம்ம சித்தார்த்தும் சரின்னு சொல்லிட்டு நேரா ராணி கூட கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா பாக்க செம ஹாப்பி ஆகுறாங்க. செம நடிகைக்காரன் தான் அப்படின்னு நம்ம மனவும் தமன்னா
இந்த பக்கம் நம்ம ராணியும் சித்தார்த்தும் வண்டியில வந்துட்டு இருக்காங்க. அப்ப சித்தார்த், என்ன ராணி இப்படி மல்லிகா புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு வராங்க. ஐயோ அதான் அந்த பாக்குங்கிற உண்மை யாருக்கும் தெரியாது இல்லையா, அதுக்கு போய் ஏன் நீ இப்படி கலங்கிட்டு இருக்க அப்படின்னு ராணி வந்து பேசிட்டு வராங்க. இல்ல ராணி, எப்படிதான் இருந்தாலும் கிருஷ்ணவணியத்தை எல்லாரும் என்ன தப்பா நினைச்சிருப்பாங்கல்ல அப்படின்னதும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னுட்டு ராணி சொல்றாங்க. இங்க பாரியா, அந்த பூசாரி நமக்காக தான் இப்போ இல்லாம போயிருக்காருயா, அந்த பாக்கு எவ்வளவு பெரிய வேலை பார்த்திருக்கு, எப்படியாச்சும் பசுபதிய வச்ச இடத்த நம்ம கண்டுபிடிச்சு நம்ம எப்படியாச்சும் பசுபதியை காப்பாத்தணும் அப்படின்னு ராணி வந்து பேசிட்டு வராங்க. அப்படின்னு பார்த்து சித்தார்த் பாக்கு பண்ண விஷயத்தெல்லாம் யோசிச்சுட்டே வண்டியை வந்து மோதிரத்துக்கு வராங்க. ஐயோ என்னையா அது, பார்த்து ஓடு அப்படின்னதும் இல்ல ராணி, அந்த பாக்க பத்தி யோசிக்கும் போது என்னால ஜீரணிக்கவே முடியல, அதான் டென்ஷன் ஆயிட்டேன் அப்படின்னதும் ஐயோ கொஞ்சம் பொறுமையா அறியா, அந்த பூசாரியை நமக்கு யாருன்னே தெரியாது, நமக்காக அவரு இல்லாம போயிருக்காரு, எப்படியாச்சும் அவர் ஆத்மாவாச்சும் சாந்தி அடையணும், அதுக்கு ஃபர்ஸ்ட் நாம நம்ம பசுபதியை வச்ச இடத்த கண்டுபிடிக்கணும், அவரை எப்படியாச்சும் உயிரோட மீட்டெடுக்கணும் அப்படின்னதும் ஆமா ராணி, அதே வேலையை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னுட்டு நம்ம ராணியை சித்தார்த்தும் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டே வராங்க. இதோட இந்த எபிசோட் வந்து